ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் நம்முடைய பாரம்பரியத்தில் இருந்து வரும் ஒரு அரிய கீரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் வாதநாராயண கீரை. இந்த கீரை ஒரு சாதாரண கீரை கீரை அல்ல, உடலுக்கு பல வகையில் நன்மை செய்யும் சக்தி வாய்ந்த ஆறு ஆயுர்வேத மூலிகை. இது கீரை செரிமானத்துக்கு மிகவும் உதவுகிறது. வாதநாராயண கீரை வயிற்றில் உள்ள அஜீரணம், ப்ளோட்டிங், கேஸ், அசிடிட்டி மாதிரியான பிரச்சனைகளுக்கு குறைய உதவி செய்கிறது. வயிறு எளிதாகவும் லைட்டாகவும் இருக்க இது பெரிதும் துணை புரிகிறது. உடல் சூட்டை குறைப்பது இந்த கீரை முக்கிய பங்கு வகிக்கிறது. உடல் வெப்பம் அதிகரிக்கும், காய்ச்சல் மாதிரி நோய்களுக்கு உடல் சூட்டை குறைப்பதற்கு உதவுகிறது. உடல் ஆரோக்கியம் இது பெரிதும் துணை புரிகிறது. இதில் இருக்கும் நார் சத்து உடலை சுத்தம் குடலை சுத்தம் பண்ண உதவுகிறது. கான்ஸ்டிபேஷனை குறைக்கிறது. தேவையற்ற கழிவுகளை வெளியேற்ற பெரும் துணை புரிகிறது. வாதநாராயண கீரை ஒரு நேச்சுரல் ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகும். ரொம்ப உடலுக்கு நல்லது. நச்சுகளை வெளியேற்றவும், ரத்தம் சுத்தமாகவும், இம்யூனிட்டி பவரை அதிகரிக்கவும் உதவி செய்கிறது. ஆரோக்கிய கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு பெரும் துணை பெரும் பங்கு வகிக்கிறது. தேவையற்ற கழிவுகளை வெளியேற்ற உதவி செய்கிறது. கால்சியம், இரும்பு சத்து போன்ற மினரல்ஸ் அதிகம் இருப்பதால் உடல் வலி உடல் வலிகளுக்கு ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் போன்றவற்றை குறைய உதவி செய்கிறது. இந்த கீரையை கூட்டு, சாம்பார், துவையல், வத்தல் அல்லது கூழ் வடிவத்தில் சாப்பிடலாம். ஊறுகாய் மாதிரி சாப்பிடலாம். பொடி, இட்லி பொடி மாதிரியும் சாப்பிடலாம். இட்லி பொடியும் ஊறுகாவும் அவங்களே செய்து தருகிறோம். தேவைப்படுறவங்க கீழே நம்பரை கா கான்டாக்ட் பண்ணுங்கள். வயிற்று பிரச்சனை, bloating, constipation, body heat, acidity, low immunity இந்த மாதிரி நோய்களுக்கு சிறந்த மருந்தாக இந்த கீரை இருக்கிறது. தினசரி உணவில் சேர்த்து கொண்டால் உடல் லைட்டாகவும் குளிர்ச்சியாகவும் செரிமானமும் சீராகவும் வைத்துக்கொள்ள இது பெரிதும் துணை புரிகிறது. இதில் ஹண்ட்ரட் கிராம் கலோரிஸ் பார்க்கலாம். கலோரிஸ் ஃபார்ட்டி கலோரிஸ் இருக்குது. ப்ரோட்டீன் த்ரீ கிராம் இருக்குது. ஃபேட் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிராம் இருக்குது. கார்ப்ஸ் சிக்ஸ் கிராம் இருக்குது. கால்சியம் டூ ஃபார்ட்டி மில்லிகிராம் இருக்குது. அயன் டென் மில்லிகிராம் இருக்குது. மெக்னீஷியம் சிக்ஸ்டி மில்லிகிராம் இருக்குது. பொட்டாசியம் த்ரீ ஹண்ட்ரட் மில்லிகிராம் இருக்குது. விட்டமின் சி தேர்ட்டி மில்லிகிராம் இருக்குது. Vitamin A two thousand five hundred I U, folate ninety milligram இருக்குது. Water eighty to eighty five gram இருக்குது. இந்த கீரையை உண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you.